அமீரகத்தில் கடந்த டிசம்பர் 31ஆம் தேதியுடன் பொது மன்னிப்பு திட்டம் முடிவடைந்த நிலையில் சமீப காலமாக நாட்டில் உள்ள அதிகாரிகளால் சட்டவிரோதமாக தங்கியுள்ள வெளிநாட்டவர்களை கண்டறியும் ஆய்வு பிரச்சாரம் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இது தொடர்பாக அரசாங்க நிறுவனங்களுடன் இணைந்து மேற்கொள்ளப்படும் இந்த ஆய்வு பிரச்சாரங்களில் ஆயிரக்கணக்கான வெளிநாட்டவர்கள் சட்டவிரோதமாக நாட்டில் தங்கியிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டதாக அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். அமீரகத்தில் பல்வேறு பகுதிகளில் 270க்கும் மேற்பட்ட ஆய்வு பிரச்சாரங்களை மேற்கொண்டதாகவும் கடந்த ஜனவரி மாதம் முழுவதும் அதிகாரிகள் நடத்திய ஆய்வில் சுமார் 6000த்திற்கும் மேற்பட்ட விசா விதிமீறல் புரிந்து தங்கியுள்ளவர்கள் கைது செய்யப்பட்டதாக அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். டுவர்ட்ஸ் எ சேஃபர் சொசைட்டி என்ற தலைப்பில் நடத்தப்பட்ட இந்த ஆய்வு பிரச்சாரங்களில் பிடிபட்ட நபர்களில் 93% நாடு கடத்துவதற்கு உள்ளான செயல்பாட்டில் உள்ளதாக அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். ஆகையால் இந்த விதிமீறல்களை லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் என அமீரகத்தின் ICP அதிகாரிகள் வலியுறுத்தியுள்ளார்கள். அமீரகத்தில் கடந்த செப்டம்பர் 1 முதல் டிசம்பர் 31 வரை 4 மாத சலுகை காலத்தில் சட்டவிரோத குடியிருப்பாளர்களுக்கு அமீரகத்திற்குள் மீண்டும் வருவதற்கான வாய்ப்பை வழங்க நுழைவு தடையை செயல்படுத்தாமல் நாட்டை விட்டு வெளியேறவோ அல்லது புதிய பணி ஒப்பந்தத்தை பெறவோ நாட்டில் சட்டபூர்வமாக இருக்கவோ ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டது. இந்த முயற்சி கணிசமான எண்ணிக்கையிலான தனிநபர்கள் தங்கள் நிலைமையை ஒழுங்குபடுத்த உதவிய நிலையில் மீதமுள்ள விதி மீறுபவர்களை கண்டுபிடிப்பதற்கும் அவர்களுக்கு எதிராக தேவையான சட்ட நடவடிக்கைகளை அமல்படுத்துவதற்கும் நாடு முழுவதும் அதிகாரம் அதன் ஆய்வு பிரச்சாரங்களை தீவிரப்படுத்தியுள்ளதாக அதிகாரிகள் கூறியுள்ளார்கள்.